பொங்கல் திருநாளை ஒட்டி பல வண்ண நிறங்களில் மாட்டுக் கயிறுகள் தயாரிக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இந்த கயிறுகளின் விற்பனையும் களை கட்டியுள்ளது. இதுகுறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை அடுத்த வாரம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகளுக்கு தேவைப்படும் வண்ண வண்ண கயிறுகள், சங்கிலிகள் மற்றும் அலங்கார பொருட்களின் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தருமபுரி மாவட்டத்தில் தருமபுரியை அடுத்த செம்மாண்டகுப்பம் பகுதியில் பாரம்பரியமாக மாடுகளுக்கு தேவையான கயிறுகள் தயாரிக்கப்பட்டு வருகிறது. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பிற மாவட்டங்களில் இருந்தும் இங்கு மாடுகளுக்கு தேவையான கயிறுகள் வாங்குவதற்கும் அலங்கார பொருட்களை வாங்குவதற்கும் விவசாயிகள் மற்றும் கால்நடை வளர்ப்போர் வருகை புரிகின்றனர். இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையொட்டி பலவிதமான வண்ண வண்ண கயிறுகள் மற்றும் மாடுகளுக்கு தேவையான சங்கிலிகள், அலங்கார பொருட்கள் என விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இங்கு தயார் செய்யப்படும் கயிறுகள் மற்றும் சங்கிலிகள் மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு சந்தைகளுக்கும் பிற மாவட்டங்களுக்கும் விற்பனைக்காக அனுப்பப்பட்டு வருகிறது. குறிப்பாக சென்னை, பெங்களூரு உள்ளிட்ட மாநகரங்களுக்கும் இங்கு தயார் செய்யப்படும் மாட்டுக் கயிறுகள், சங்கிலிகள் விற்பனைக்கு அனுப்பப்படுகிறது. கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி உள்ளிட்ட இடங்களில் நடைபெறும் பெரிய சந்தைகளுக்கும் செம்மாண்டகுப்பத்தில் தயாரிக்கப்படும் மாட்டுக்கயிறுகள் விற்பனைக்காக அனுப்பப்படுகிறது. ஐந்து ரூபாயிலிருந்து ஐநூறு ரூபாய் வரை விதவிதமான மாட்டுக்கயிறுகள் இங்கு தயாரிக்கப்படுகிறது. பல இன்னல்களை தாண்டி இத்தொழிலில் சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஈடுபட்டு வரும் இவர்களுக்கு அரசு மானிய உதவிகளை அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றனர்.
நாற்பது ஐம்பது வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கயிறு பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா அம்மா பாட்டி வந்து பாட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. வெளி மாநிலத்துக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்க. அண்டை மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாணியம்பாடி, திருப்பத்தூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி இந்த மாதிரியான மாவட்டங்களுக்கு போகுது. அது இல்லாமல் வெளியில் ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம ஊர்லேருந்து உற்பத்தி செஞ்சு வெளியில் போயிட்டு இருக்குங்க.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.